வணக்கம். நடக்கக்கூட முடியாத அளவிற்கு சேதமடைந்த சாலையை சீரமைக்க வலியுறுத்தி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் இலந்தைக்குடம் கிராமத்திலிருந்து தங்கசாலை கிராமம் வரை உள்ள 3 கிலோமீட்டர் சாலையானது கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு தார் சாலையாக போடப்பட்டது. இச்சாலை அப்பகுதியை சேர்ந்த கிராம பொதுமக்கள் போக்குவரத்திற்காகவும் மேலும் அப்பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் விவசாய இடுபொருட்களை விவசாய நிலங்களுக்கு கொண்டு செல்லவும் உற்பத்தி செய்த விவசாய விளைபொருட்களை சந்தைக்கு கொண்டு செல்லவும் இச்சாலை பெரிதும் பயன்படுத்தி வந்தனர். இச்சாலை தற்பொழுது நடக்கக்கூட முடியாத அளவிற்கு குண்டும் குழியுமாகவும் ஜல்லிகள் பெயர்ந்தும் போக்குவரத்திற்கு லாய்க்கற்ற வகையில் சேதமடைந்துள்ளது. இச்சாலையை சீரமைக்க கோரி பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் இல்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமியிடம் மனு அளித்தனர். மனுவில் பொதுமக்களின் போக்குவரத்து மற்றும் விவசாயிகளின் அத்தியாவசிய தேவையை கருத்தில் கொண்டு புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
இலந்தைக்குடம் பஞ்சாயத்தில் இலந்தைக்குடத்திலிருந்து தங்கசாலை வரை செல்லக்கூடிய சாலை 500 ஏக்கர் விவசாயம் உள்ளது. புள்ளம்படி கால்வாய் பாசன வாய்க்கால் கரையில் உள்ள தார் சாலை போடப்பட்டு 10 ஆண்டுகளாச்சு. மறுபடி சீர் செய்யப்படவில்லை. குண்டும் குழியுமாக கிடக்கிறது. அதை எங்களுக்கு சீர் செஞ்சு கொடுத்தால் விவசாயத்துக்கு நல்லபடியாக இருக்கும். அப்புறம்
அந்த ரோடு போடாதால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை?
ரோடு போடாததுனால நடக்க வைக்கல, வண்டி வாசி ஓட்ட வைக்கல, டூ வீலரில் ஒரு உரம் கொண்டுக்கிட்டு போக வைக்கல, நெல் மூட்டை முடிச்சு ஏற்றிக்கிட்டு வர வைக்கல. அதனால் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கவர்மெண்ட்டு போக்குவரத்துக்கு நல்லாயிருக்கும்.
போக்குவரத்து ரொம்ப பாதிக்கப்படுது. சரி.
நான் இலந்தைக்குடம் விவசாயி. அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் இலந்தைக்குடம் கிராமத்தில் இருக்கும் நான் மோகன்ராஜ் அவர்கள். என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், இந்த ரோடு தங்கசாலை இலந்தைக்குடம் டு தங்கசாலை வரை ரோடு சரியில்லாத நிலையில் உள்ளது. இது என்ன காரணம்? 10 ஆண்டுகளுக்கு முன் இந்த ரோடு போடப்பட்டது. போடப்பட்டு திரும்ப 10 ஆண்டுகளுக்கு பிறகு அதிமுக ஆட்சியில் கடைசியில் இறுதி காலத்தில் ரோடு போடுவதற்கு டெண்டர் அமைக்கப்பட்டது. டெண்டர் அமைக்கப்பட்டு ரோடு நடுப்புற இருந்த மோடு பள்ளத்தை எல்லாத்தையும் பறிச்சுட்டு சைடு ஒர்க்கு பார்த்து ஜல்லி வைக்கப்பட்டது. அடுத்து உடன் திமுக ஆட்சி வந்துவிட்டது. திமுக ஆட்சி வந்தவுடன் அந்த ரோடு போடுவது டெண்டர் நின்று விட்டது என்று அந்த கான்ட்ராக்டர்காரர் அந்த ரோட்டில் கொட்டிய ஜல்லியை அள்ளி கொண்டு சென்று விட்டார். அதனால் எங்களுக்கு இது நாள் வரை 3 தடவை டெண்டர் வச்சாச்சு என்று கேட்பவர் திருமானூர் வட்டாட்சியாளர் அலுவலர் முன்னிலை நாங்கள் கேட்டபோது அடுத்தா டெண்டர் வச்சாச்சு வச்சாச்சு என்று சொல்கிறார்கள். ஆனால் டெண்டர் இதுவரையிலும் வைக்கவில்லை, வேலை செய்யவில்லை. இந்த 1000 ஏக்கர் நிலப்பரப்பிற்கு நாங்கள் இடுபொருள்கள் எதுவும் கொண்டு செல்ல முடியவில்லை. அறுவடை எந்திரம் வர முடியவில்லை. வண்டி உழவு செய்வதற்கு வர முடியவில்லை. மிக ரொம்ப கஷ்டமாக உள்ள நிலையில் இருக்கிறோம் நாங்கள். இதற்கு நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பரிந்துரை செய்து உடனடியாக இந்த ரோட்டை செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த வில்லேஜ், அதாவது இலந்தைக்குடம் டு செம்பியகுடி, குளமாணிக்கம், ஆலம்பாடி, மேட்டுத்தெருவு, தங்கசாலை, விளாகம் அனைத்து கிராமங்களுக்கும் இது போக்குவரத்து சாலையாக உள்ளது. அதனால் நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதை உடனடியாக பரிந்துரை செய்து எங்களுக்கு இந்த காலத்தில் இந்த மழைக்காலம் வருவதற்குள் இந்த ரோட்டை போட்டு முடித்து கொடுக்க வேண்டும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாங்கள் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த மனு ஒன்று அவரிடம் கொடுத்துள்ளோம். அவரும் இதை பார்த்து மிக தாழ்மையுடன் பரிந்துரை செய்து இந்த ரோட்டை தாழ்மையுடன் போட்டு கொடுக்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 5 கிராம பொதுமக்கள் அனைவரும் மிக பணிவுடன் உங்களிடம் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். இதை உடனடியாக பரிந்துரை செய்து இந்த தார் சாலை அமைத்து தரும்படி மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.